guru vakra peyarchi palan 2024. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை சுமார் 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் அந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை 5, 7, 9, 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், வக்ரம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு ராகு தசை 18 வருடம். 2 + 18 20, 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். குரு வக்ர காலங்கள் 116 நாட்கள். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த குரு பகவான் வக்ரமாகிறது நல்ல பலன்களை கொடுக்குமான்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். யோகாதிபதியாக இருந்து மறைஞ்சா பிரச்சனை, அவயோகராக இருந்து மறைந்த கிரகம் நல்ல பலன்களை கொடுக்கும். மறைந்த குரு நிறைந்த தனலாபங்களை கொடுக்கும். 12ஆம் இடத்துல மறையக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இப்போ ராகு தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் பாதகாதிபதி தசை, அதாவது 7ஆம் அதிபதி தசை.
10ஆம் அதிபதி தசை, தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர், ஜீவனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, அவயோகத்துல இருந்து தசை பண்ணா கூட இந்த குரு தசைங்கிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுபரோட வீடு. சுக்கிர பகவான் அப்படிங்கிறது சுபரோட வீடு. சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கெடுக்க மாட்டார். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் வக்ரமாகிறதும் வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு உறுதியாக கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா நீங்க வெளிநாடு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தூரதேச பயணங்கள்லாம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். பொருளாதார பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இப்போ வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லிக்கலாம். வேலை வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இது வரைக்கும் திருமணம் கைக்கூடி வரலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும் இந்த குரு பகவான். 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகப்படியாக சுப விரயங்கள் தான், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அதிகமாக நடக்கும். இது வரைக்கும் திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா திருமணம் கைக்கூடி வரும். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. ஏதோ ஒரு வகையில் கடன் பிரச்சனை கொடுத்துருக்கு. 6ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு, 8ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், கடன் வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். அதிகப்படியாக ஏதோ ஒரு வகையில கடனில் மாட்டிருக்கலாம். அந்த கடன் பிரச்சனை இந்த காலகட்டங்களில் இருக்காது. புதுசாக தொழில் தொடங்க ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, வேலைக்காக ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் கடன் அமைப்பை இந்த குரு பகவான் கொடுத்துருக்கும். அந்த கடன் பிரச்சனை இந்த காலகட்டங்களில் இருக்காது. இந்த குரு வக்கர காலங்களில் கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கூட்டு தொழில், நண்பர்கள் வழியில நிறைய போராட்டங்களை சந்திச்சிருந்தா கூட நண்பர்கள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு இல்லையா, அந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். முடிஞ்ச அளவு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துச்சுனாக்கா வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடம் சுபரோட வீட்டில் இருக்கு அப்படிங்கிறதுனால குருதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நிறைய ப்ராப்ளத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குருதசை குரு புத்தி நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாற்றங்களை நீங்க அதிகமாக பார்க்கலாம். குருவுடைய பார்வை 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். அதுவும் இல்லாத 6ஆம் இடத்தை பார்க்கறது கடன் பிரச்சனைகள் தீரும். 8ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ வந்து குழந்தை பாக்கியத்துக்கு எந்த வித தடையும் கிடையாது. குரு வக்கர காலங்களில் பெருசாக புத்திரக்காரகன் சொல்லக்கூடியவர், தனக்காரகன் சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான், அது பெருசாக தடைகளை கொடுக்காது. உங்களுக்கு வாரிசுகள் இருந்தாங்கனாக்கா அவங்களோட வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். இப்போ வந்து படிக்கக்கூடிய காலங்களில் இருந்தாங்கன்னா நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை, உங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கும். அந்த டைமில் குழந்தைங்களோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். நிறைய செலவினங்கள் பசங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. படிப்புக்காக செலவு, இல்லை பொருட்சேர்க்கைக்காக ஏதோ ஒரு வகையில் செலவினங்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா விரயத்தில் இருக்கிறதுனால அதிகப்படியாக நீங்கள் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு ஒரு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும்.
அதுவும் இல்லாமல் இப்போ வந்து சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். ஒரு சில லோன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 36 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையில் நிறைய பணம் விரயமாயிருக்கும். இப்போ குரு 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு நிறைய மணி லாக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய மாட்டியிருப்பீங்க. கொடுத்த பணம் வந்திருக்காது, வாங்கின பணம் நீங்கள் கடன் வாங்கியிருந்தா கூட அதை கொடுத்துருக்க முடியாது. ஆனால் வக்கர காலங்கள் அப்படிங்கிறது ஒரு கடன் பிரச்சனையாவது உங்களுக்கு தீரும். ஒரு வட்டி கட்டியாவது இந்த காலகட்டங்களை முடிப்பீங்க. எங்கேயாவது பணம் கொடுத்து வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணம் வரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். மறைந்த குரு பகவான் நிறைந்த தனலாபங்களை கொடுக்கும். ஏற்கனவே சனி தசையில நிறைய பாடாப்பட்டு வருவீங்க, நிறைய கஷ்டப்பட்டு வருவீங்க. அப்போ அந்த கஷ்டங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்தால் கூட இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அபரிவிதமான வளர்ச்சி இந்த காலகட்டங்களில். ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து நல்ல பேர் கிடைக்கிறது. ஏன்னா குரு மறைஞ்சிச்சு. ஏன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்திரபாவஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது. ஏற்கனவே சனி அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி. அஷ்டம சனியில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? இப்போ 9ஆம் இடத்துக்கு பாகிஸ்தானத்துக்கு போன பிறகு இப்போ பாகிஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று வக்கரமா இருக்கக்கூடிய காலங்களில் 2 ராஜ கிரகங்கள் வக்கரமா இருக்கு. அப்போ பொருள் தடை உண்டு, பண தடை உண்டு. பணமும் தடையா வரும், பணமும் கொஞ்சம் தடைப்பட்டு தான் வரும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் கொஞ்சம் தடுமாற்றங்களை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இல்லை சம்பள உயர்வு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். என்னதான் இது மாதிரியான வளர்ச்சிகளை கொடுத்தாலும் பணம் வர்றது மட்டும் கொஞ்சம் தடைப்பட்டு தான் வரும். நீங்கள் வேற யாருக்குன்னா பணம் கேட்டிருந்தாலும் சரி, இல்லை உதவிகள் கேட்டிருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க இந்த காலகட்டங்களில். பணம் வாங்குறது கூட நிறைய பிரச்சனைகளை தான் கொடுக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் நிதானத்தோடு எடுக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டங்களில் புதுசாக தொழில் தொடங்குங்க, இல்லைனாக்கா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இந்த பணத்தை இதில் போடுங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க அப்படின்ட்டு யாராவது வந்து உங்களை தூண்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சு நீங்கள் கேட்க மாட்டீங்க, அவ்வளோதான். அடுத்தவங்களோட பேச்சு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சனி தசையில் வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசியாதிபதி தசை 4ஆம் அதிபதி தசை, ராசியாதிபதி தசை 4ஆம் அதிபதி தசை, இது வந்து நல்ல ஒரு தசை அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். குருவுடைய பாதிப்புகள் எதுவுமே இல்லை. குரு நிறைய பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். வண்டி வாகன சேர்க்கை மூலயமா குரு வந்து உங்களுக்கு நிறைய விரயங்களை கொடுப்பார். ஏதாவது வண்டி வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார், இல்லை வீடு கட்டக்கூடிய யோகத்தை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் ரொம்ப நாளாக சுப விசேஷங்கள் நடக்கலையா, அந்த காலகட்டங்களில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். செய்யக்கூடிய தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. பசங்க வழியில் நல்ல ஆதாயத்தை பார்க்கலாம். பசங்க வழியில் ஒரு நல்ல பேர் பார்க்கலாம். பசங்க வழியில் ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் ஏற்படும். வளர்ச்சி நல்லா இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
குருவுடைய பார்வை ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறது. கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எட்டாம் இடத்தோட பார்க்கறதுனால சொந்த பந்தங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அது இல்லாத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. ஏதோ சொத்து பத்து ரீதியாக இப்போ வர வேண்டிய சொத்து, அதில் சொத்து பிரச்சனையில் ஏதாவது இருந்துச்சுனாக்கா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். 72 வயசுக்கு மேலே 79 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள், கேது அப்படிங்கிறது புதனோட வீட்டில் இருக்கிறதுனால புதனுக்கு அத்தனை பலன்களையும் இந்த கேது தசையில் எடுத்துக்கலாம். குருவுடைய பார்வை கேது மேலே இருக்கிறதுனால இப்போ கேது தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய மன உளைச்சல்கள் இருக்கு இல்லையா, அந்த மன உளைச்சல்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லாமல் தசை பண்ணிச்சுனாக்கா ஐந்தாம் பார்வையாக குருவுடைய பார்வை கேது மேலே இருக்கிறதுனால, அதாவது புதனோட வீட்டில் இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சியை பார்க்கலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். மறைந்த குரு நிறைந்த தனலாபங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இந்த வயது காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை இந்த நேரங்களை தவிர்ப்பது நல்லது. குரு வக்ர காலம் அப்படிங்கிறது அடிக்கடி உடல்நிலை பாதிப்புகளை கொடுக்கும். மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் கேது இருக்கிற இடத்தை பொறுத்து அது பலன்களை பொறுத்து மாறுபடும். 79 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கரதசை. சுக்கரதசை சொல்லவே தேவையில்லை. கடைசி காலத்தில் வரக்கூடிய சுக்கரதசை. இந்த சுக்கரதசையில் விரையாதிபதியோட வீட்டில், சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். உடல்நிலை தொந்தரவுகள் இருந்துச்சுனாக்கா, மருத்துவ செலவுகள் இருந்துச்சுனாக்கா உடனடியாக கிளியர் ஆகும். கடன் பிரச்சனை இருந்தால் வீட்டில் கூட ஒரு சில பேருக்கு வந்து அந்த கடன் தொல்லைகள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு உடனே கடனை கொடுக்கறது அமைப்புகள்லாம் இந்த நேரங்களை கொடுக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக உண்டு. அந்த செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் அடைக்கக்கூடிய செலவாக இருக்கும், இல்லை வந்து சுப விசேஷங்களுக்காக செலவாக இருக்கும் இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்ர காலங்கள் 116 நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுப்பார். நன்றி.